வணக்கம் நண்பா. இன்றைய உலகில் பேசக் கற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, மௌனமாக இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரம் பேசுவது உனக்கு உயர்வை தரலாம். ஆனால் தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசும்போது அது உன்னை பிரச்சனைகளில் ஆழ்த்திவிடும். எனவே எப்பொழுது பேச வேண்டும், எப்பொழுது பேசக்கூடாது என்பதை முதலில் நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதுவே நிம்மதியான வாழ்க்கையை தரும். இங்கு உங்களுக்கு பசிக்கும் போது உணவும், தாகம் எடுக்கும் போது தண்ணீரும், உறங்க வேண்டிய நேரத்தில் உறக்கமும் வந்தாலே உங்கள் வாழ்க்கை சிறப்பானது என்பதை உணருங்கள். இங்கு பல மனிதர்களுக்கு உண்ண உணவின்றி வறுமையில் வாடுகிறார்கள். பாலைவனத்தில் பலர் தண்ணீரின்றி தவிக்கிறார்கள். பணம் நிறைய இருந்தும் உறக்கம் வராமல் தவிக்கிறார்கள். இந்த உலகத்தில் பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும், ஆனால் பணத்தால் நிம்மதியை வாங்க முடியாது. வீணை எவ்வளவு அழகாக இருந்தாலும் யாரும் அதன் உருவத்தை ரசிப்பதில்லை, அதன் இசையையே ரசிக்கிறார்கள். அதே போல்தான் ஒரு மனிதன் உருவத்தால் அழகாய் இருந்தாலும் அவன் குணம் நன்றாக இருந்தால் மட்டுமே மற்றவர்களால் விரும்பப்படுகிறான். அழகாக இல்லாத மனிதனும் தன் நல்ல குணத்தால் மற்றவர்களால் விரும்பப்படுகிறார்கள். உடல் அழகை விட உள்ளத்தின் அழகே உண்மையானது. உன் சோதனை எவ்வளவு பெரியது என்று கடவுளிடம் கூறி புலம்பாதே. உனக்கு துணையாக நிற்கும் கடவுள் எவ்வளவு பெரியவர் என்று அந்த சோதனைகளிடம் கூறு. மனதில் நம்பிக்கையுடன் முன்னோக்கி நகர்ந்து செல். ஒரு நாள் அந்த சோதனைகள் உங்களை விட்டு அகன்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழத் தொடங்குவீர்கள். அன்பு என்பது நம் இதயத்தில் இருக்க வேண்டும். அறிவு என்பது நாம் செய்யும் செயலில் இருக்க வேண்டும். ஆணவம் என்பது நம் காலுக்கடியில் இருக்க வேண்டும். ஆனால் நம்பிக்கை மட்டும் நம் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். உடலெங்கும் பரவி இருக்க வேண்டும். உன்னிடம் எது இல்லை என்றாலும் நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். அனைத்தையும் முயற்சி செய்து அடைந்து விடலாம் நம் நம்பிக்கையை கொண்டு. தடைகளை கண்டு பின்வாங்கிக் கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. தடைகளை உடைத்தெறிய வேண்டும். தடைகளை தாண்டியே உனது முன்னேற்ற பாதை உள்ளது. உன்னுடைய பாதையில் தடைகள் எதுவும் இல்லை என்றால் அது உனக்கான பாதை அல்ல, அது வேறொருவர் பாதை. அதில் பயணிக்காதே. அந்த பாதையில் சென்றால் உனக்கு வெற்றி கிடைக்காது. உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து அதில் பயணித்தால்தான் உனக்கான வெற்றி உனக்கு கிடைக்கும். போர்க்களத்தில் இருக்கும் ஒரு மனிதனுக்கு சிறு முள் காலில் குத்துவது அவனுக்கு வலி தெரியாது. அதே போல்தான் பல பிரச்சனைகளை கையாண்ட ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகள் பெரிதாக தெரிவதில்லை. பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை சரி செய்யும் ஆற்றல் அத்தகைய மனிதர்களிடமே அதிகமாக இருக்கிறது. எனவே பிரச்சனையை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தொடர்ந்து கஷ்டமான சூழ்நிலைகளை வருகிறது என்று துவண்டு போகாதீர்கள். துணிச்சலுடனும் நம்பிக்கையுடனும் அதை சந்திக்க தயாராகுங்கள். மனம் தளராதீர்கள். அந்த கஷ்டமான சூழ்நிலைகளை உங்கள் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக பார்க்கத் தொடங்குங்கள். அவற்றை கடந்து செல்லும் போது உனது வெற்றியை நீ அடைந்து கொள்கிறாய். வாழ்வில் துன்பங்கள் நிலையானது அல்ல, அது அவ்வப்போது நமது வாழ்க்கையில் வந்து சென்றுவிடும். துன்பத்தை கடந்தால் இன்பம் இருக்கும்.
அந்த இன்பமும் சில காலம்தான் இருக்கும். அதுதான் இயற்கை. இந்த வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்கும். இரண்டையும் சமமாக பார்க்கும் மனிதனே வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறான். உனது வெற்றிக்கான பாதை கடினமானதாக இருக்கிறதே என்று அதில் பயணிப்பதை நிறுத்தாதே. என்றுமே வெற்றி அடைய வேண்டும் என்றால் நாம் கடினமான பாதைகளை கடந்து தான் ஆக வேண்டும். உனது பாதையில் தடைகள் எதுவுமே இல்லை என்றால் அது வேறொருவர் பயணித்த பாதை, அது உனக்கானது அல்ல. வேறொருவர் பயணித்த பாதையில் உனக்கான வெற்றியை தேடாதே. உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்கத் தொடங்கு. கடலின் அலைகள் கரையை நோக்கி வந்து சென்று கொண்டிருப்பதைப் போலவே நமது வாழ்க்கையிலும் சோதனைகள் நம்மை அவ்வப்போது வருடிச் சென்று கொண்டுதான் இருக்கிறது. அது நம்மிடம் நிலையாக இருக்காது என்பதை புரிந்து கொண்டு அந்த சோதனைகளை நினைத்து வருந்தாமல் இதுவும் கடந்து போகும் என்று உங்கள் மனதில் நினைத்துக் கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நம்மிடம் இருக்கும் சோம்பலை முதலில் துரத்த வேண்டும். காலையில் தூக்கத்தை சீக்கிரம் விரட்டி அடிக்கும் மனிதன்தான் வெற்றியையும் சீக்கிரம் அடைகிறான். சூரியன் உதிக்கும் முன் எழும் மனிதனே வாழ்க்கையில் சூரியனைப் போல் பிரகாசிக்கிறான். எனவே சோம்பலை விரட்டு, சுறுசுறுப்பாக மாறத் தொடங்கு. ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு திறமையும் வலிமையும் எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியமானது அதை செய்யும் மனிதனின் ஆர்வம். ஒரு மனிதனுக்கு ஆர்வம் இருந்துவிட்டால் அவன் செய்யும் செயல் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை செய்து முடிப்பான். அதற்கான ஆற்றலை அவனது ஆர்வமே அவனுக்கு தருகிறது. மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும் என்று நினைத்து ஒரு செயலை செய்யாதீர்கள். அது உங்களுக்கு ஏமாற்றத்தையே ஏற்படுத்தும். செய்யும் வேலையை சிறப்பாக செய்து கொண்டே இருங்கள். பாராட்டும் புகழும் உங்களை பின்தொடர்ந்து வரும். நீங்கள் அதை தேடிச் செல்ல தேவையில்லை. அது உங்கள் பின் நிழல் போல் உங்களை பின்தொடரும். என்றுமே பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சி நடுங்கும் மனிதனுக்கே பிரச்சனைகள் அதிகம் வருகிறது. அவன் தோல்வியை சந்திக்கிறான். ஆனால் முடியும் என்று தைரியமாக பிரச்சனைகளை கையாளும் மனிதனே அந்த பிரச்சனைகளை கடக்கிறான், வெற்றியை அடைகிறான். உளி தன்னை தாக்குகிறதே என்று வருந்தி உடைந்து போகும் கல் சிற்பமாக மாறுவது அல்ல, அதை மிதியடியாகத்தான் மாற்றுகிறார்கள். வலியை தாங்கும் கற்கள் தான் சிற்பமாக மாறுகிறது. அதை மனிதர்கள் வணங்குகிறார்கள். அதே போல் வாழ்வில் வரும் சோதனைகளை தாங்கிக் கொண்டு அதை சாதனைகளாக மாற்றும் மனிதனே வாழ்க்கையில் உயர்கிறான், மற்றவர்களால் வணங்கப்படுகிறான். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை எங்க கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.